Hi friends, welcome to my channel easy dress and samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் கோலா உருண்டை குழம்பு. என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். மூணு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கிக்கணும். நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கைப்பிடி சுத்தம் பண்ண கொத்தமல்லி தழை, அரை கிலோ கொத்துன கறி. கொத்துன கறி வந்து எலும்பு இல்லாமல் வாங்கிக்கணும், கொத்தி வாங்கிக்கணும். இரநூறு கிராம் பொட்டுக்கடலை. கறியை வந்து கொத்தி எலும்பு இல்லாமல் வாங்கிக்கிட்டு இதில் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், மைய அரைக்கக்கூடாது, உருண்டை நல்லா இருக்காது. கொஞ்சம் மை கொ கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு இதேமாரி இருக்கணும். ஒரு வாணலியில் ஆயில் விட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விடணும். பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற மூணு வெங்காயம், இது வந்து ஏன் வதக்குறோன்னா உருண்டையில் போடுறதுக்கு தான் வதக்குறோம். இதை உருண்டையில் போடும்போது பச்சையாக போட்டோம்னா உருண்டை வந்து உடஞ்சிடும், பி குழம்புல போடும்போது தனித்தனியாக திரிஞ்சு போயிடும். அதனால் வந்து வதக்கி போட்டோன்னா ஒன்றா இருக்கும், உருண்டையாக அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதோட சேர்த்து கொத்தமல்லி தழையும் வதக்கிக்கணும். ஓரளவு வதக்கிட்டு அந்த மா கறியில் வந்து இந்த வெங்காயத்தை சேர்த்துடணும். இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன் மிளகாய்த்தூள் போடுறோன்னா கறி வாசனை வந்து வராமல் இருக்கும், அந்த கவுச்சி வாசனை வராமல் இருக்கும். அதனால் வந்து மிளகாய்த்தூள் போடுறோம். பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம், மிளகாய்த்தூளுக்கு பதில் பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். நிறைய போடக்கூடாது, உருண்டை கருப்பாயிடும். அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், ஏன்னா குழம்புலையும் இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்து உருண்டைங்களாக ஒரு எலுமிச்சம் அளவு உருண்டைங்களாக உருட்டிக்கணும். ஒரு இருபது இருபத்தஞ்சி உருண்டை வரும் இந்த இது.
அரை கிலோ கறிக்கு நல்லா உருண்டைங்களாக உருட்டிக்கணும். இன்னொரு வானிலையில் மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு இது வந்து குழம்புக்கு வந்து ரெடி பண்ணுறோம். குழம்பு மசாலா இது. ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு மூணு வெங்காயம். ஏன்னா வெங்காயம் தான் வந்து நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு. வெங்காயம் வதக்கிக்கணும் கொஞ்சம். தக்காளி ஒரு மூணு, அதை நல்லா வதக்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் கீரி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பூவாகவும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி, சின்ன மூடி அரை மூடி தேங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி வச்சுக்கணும். விழுதாக நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இன்னொரு வானிலையில் ஆயில் விட்டு ஒரு வெங்காயம் தாளித்து இஞ்சி பூண்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை சேர்த்துக்கணும். நல்லா கலந்து வதக்கிக்கணும். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் கலந்துக்கணும். மூணு ஸ்பூன் குழம்பு தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கணும். லேசாக கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜார் கலந்த தண்ணி அதை ஊற்றணும் கொஞ்சம். அதை அந்த மசாலா அரைச்சோம்ல அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு ஒரு கப் நிறையா ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கணும். குழம்பு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கூட்டும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் கூட்டணும். ஏன்னா வந்து கறி வந்து பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால அது வேகணும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் கொதித்து இதேமாரி நல்லா கொதிக்கும்போது நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைங்களை போடணும். மெதுவாக போடணும். ஒன்று மேலே ஒன்று போடாமல் ப மெதுவாக போட்டுடணும் ஃபுல்லாக. ஒன்று மேலே ஒன்று போட்டால் வந்து அப்புறம் அடி பிடிக்கும், உடஞ்சிடும். அதனால் கொஞ்சம் போடாத இடமா பார்த்து போடுங்க. கரண்டியெல்லாம் போடக்கூடாது. லேசாக இதேமாரி ஆட்டி சட்டி ஆட்டிட்டு மூடி போட்டு மூடி எடுத்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த ஆயிலெலாம் வந்து வெளியில் வரும். அந்த ஸ்டேஜுக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். கரண்டியெல்லாம் ஃபஸ்ட்டு போடக்கூடாது. போட்டோம்னா உருண்டை உடஞ்சிடும். உருண்டை வந்து வெந்துடுச்சான்னு பார்க்கறதுக்கு அந்த உருண்டையை பா எடுத்து பார்த்தோன்னா அப்படியே லேசாக வெ வெடித்த மாரி இருக்கும். அது வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இதேமாரி குழம்பும் திக்னஸாக இருக்கும். ஆயில் வந்து நல்லா மேலே வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு உருண்டையும் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். கோலா உருண்டை குழம்பு ரெடி. செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.